எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை ஒதுக்க ஓபிஎஸ் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்காவிடில் சின்னத்தை முடக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் தரப்பிலிருந்து புகழேந்தி மனு அளித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ் தரப்பு மனு அளித்திருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையத்தின் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து புகழேந்தி இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை சின்னத்தை தராவிட்டால் சின்னத்தை முடக்க வேண்டும் என்றும் மனுவில் கோரப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மனு தாக்கல் செய்திருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் புகழேந்தி மனு அளித்திருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தை ஓ பன்னீர்செல்வம் அணிக்கே ஒதுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்காவிடில் இரட்டை இலை சின்னத்தையே முடக்க வேண்டும் என்றும் புகழேந்தி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று ஓபிஎஸ் தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை ஓ பன்னீர்செல்வம் அணிக்குதான் ஒதுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு அளித்திருக்கிறார். ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை சின்னத்தை தராவிட்டால் சின்னத்தை முடக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவானது தலைமை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும், ஓபிஎஸ்க்கு தராவிட்டால் இரட்டை இலை சின்னத்தையே முடக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க ஓபிஎஸ் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் புகழேந்தி அதற்கான மனுவை அளித்திருக்கிறார். ஓபிஎஸ்க்கு சின்னத்தை தராவிட்டால் அந்த சின்னத்தையே முடக்க வேண்டும் என்றும் அந்த கோரிக்கை மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்காவிடில் சின்னத்தை முடக்க வேண்டும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார்.
மேலும் அந்த தரப்புக்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப நாளாக பெண்டிங் நின்னது. ஆகவே நீதிமன்றம் ஒரு நீதியை வழங்கி இருக்கிறது. என் அளவிலா மகிழ்ச்சி. டெல்லி வந்து
ஸோ தேர்தல் ஆணையத்தில் போய் நீங்கள் மீண்டும் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மனு கொடுத்துட்டேன் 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 இந்த நியூ இல்லை new representation already submitted before the Election Commission of India கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு இல்லை, மனுவில் ரொம்ப நீட்டாக சொல்லியிருக்கோம்.
நீங்கள் மனு கொடுத்தீங்களா? அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கீங்க? இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கீங்க?
என்னென்னு கேட்டிங்கன்னா, நியாயமாக இந்த மனு இந்த இந்த நான் கொடுத்த பெட்டிஷனில் இருக்க மனு படி பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் தான் ரெட்டை இலைக்கு உரியவர், ரெட்டை இலை அவருக்கு தான் கிடைக்கணும். அப்படி நீங்கள் அவசரத்தில் முடிவு பண்ணணும்னு முடிவு பண்ணாதீங்க, அதுதான் சட்டம். அப்படி கிடைக்காத நேரத்தில் ஆர்கே நகருக்கு எந்த மெத்தடை யூஸ் பண்ணாங்களோ அதை தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி மெத்தட் வரும் பொழுது ரெட்டை இலையை two bar two thousand seventeen அதில் அதில் இன்டர்வீனர் நான் மிஸ்டர் கேசி பழனிசாமியில் இன்டர்வீனர் அந்த உங்களுக்கு தெரியும் தீபா. இந்த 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 பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி அதில் இன்டர்வீனர் தான், அப்புறம் தான் இம்ப்ளீடிங் உள்ளே வரார் அவர். ஆகவே அந்த தீர்ப்புப்படி இல்லை என்றால் இரட்டை இலை முடக்கப்பட்டால் அதற்கு நான் காரணம் அல்ல என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆகவே கிடைத்தால் ஓபிஎஸ் கிடைக்கும், இல்லை என்றால் அது தனிச்சின்னமாகத்தான் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை தேர்தல் ஆணையத்திற்கு ஏற்படும். அதுக்கு நாங்கள் காரணம் அல்ல.
ஸோ இப்போ நீங்கள் கேட்டிருக்கிறது இரட்டை இலை சின்னம் வந்து ஓபிஎஸ் தலைமையிலான அணிக்கு வழங்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணிக்கு வழங்கக்கூடாது, அவங்க இரட்டை இலை சின்னம் உபயோகிக்கக்கூடாதுன்னு தடையை விதிக்கணும், இல்லைன்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்கணும்.
ம்
அதுதானே உங்களுடைய கோரிக்கை?
அதான் அது அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அதை நியாயமாக ஏற்கனவே வாங்கினவங்களில் மதுசூதன் இறந்துட்டார், அண்ணன் இருக்கார், அவருக்கு கொடுக்கணும். கொடுக்காத சூழ்நிலை வரும் பொழுது ஹரிபரியாலாம் டிசிஷன் எடுக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இருக்குது. ஆகவே இனி தேர்தல் ஆணையத்திற்கு நேரமே இல்லை. ராமகிருஷ்ணன் சாருக்கு தெரியும், இப்போ அஞ்சாந்தேதி இப்போ அஞ்சு நாள் தான் இருக்குது நான் மனு போடுறதுக்கு. ஆகவே தேர்தல் ஆணையம் இதில் ஒதுக்கி முடிவு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தேர்ஃபோர் வேறு வழி இல்லாமல் அவங்க ஃப்ரீஸ் பண்ண ரொம்ப நாளாக பெண்டிங் நின்னது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.